Start your amazing career with K S G Institutions and J K College of Nursing and Paramedical. A beautiful campus with fifteen U G programs, six P G programs and seven research programs. No donation, no capitation. Join K S G Institutions, Singanallur, Coimbatore.
உலகெங்கும் இருக்கின்ற ஜோதிட நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் ஒவ்வொரு லக்னத்திற்கும் எந்த பலன்களை கொடுக்கும், எந்த கிரகம் யோகத்தை கொடுக்கும், எந்த கிரகம் மாரகத்தை கொடுக்கும், எந்த கிரகம் நன்மையை கொடுக்கும், எந்த கிரகம் தீமையை கொடுக்கும் என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம். இவ்வாறு பார்க்கும்போது கிரகங்களை இரு அணிகளாக பிரிக்க வேண்டும். ஒன்று தேவரணி, மற்றொன்று அசுரரணி. தேவர் அணிக்கு தலைவராக இருக்கக்கூடியவர் குரு பகவான். அசுரருடைய அணிகளுக்கு தலைவராக இருக்கக்கூடியவர் Sukran, அதாவது அசுர குரு Sukran. தேவர் அணியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் என்றால் சூரியன், சந்திரன், Sevvai. இந்த மூன்று கிரகங்கள் தேவர் அணியில் இருக்கக்கூடியவர்கள். அதற்கு தலைவராக இருக்கக்கூடியவர் ராகு குரு பகவான். அடுத்து அசுரர் அணியில் இருக்கக்கூடிய கிரகங்கள், அதன் தலைவராக இருக்கக்கூடியவர் Sukran. அதன் பிறகு சனி, புதன், ராகு, கேது. இந்த கிரகங்கள் அசுரர் அணியில் இருக்கக்கூடிய கிரகங்கள். இந்த கிரகங்களின் அடிப்படையை கொண்டும் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த ராசி பாதக ராசி, எந்த ராசி கேந்திர ராசி, திருகோண ராசி என்பதை பற்றியும் அதை அடிப்படையாக வைத்து கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு லக்னத்திற்கும் எந்த கிரகம் நன்மையை தரும், எந்த கிரகம் தீமையை தரும் என்பதை தெளிவாக இனி நாம் பார்ப்போம். மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன். அந்த புதன் கல்விக்கு அதிபதியாக இருக்கிறார், புத்திசாலித்தனத்துக்கும் அதிபதியாக இருக்கிறார். ஆகவே மிதுன ராசி மிதுன லக்னத்திலே பிறந்தவர்கள் நிறைய பேர் நல்ல புத்திமான்களாக விளங்குவார்கள், நல்ல கல்வி அறிவை உடையவர்களாக விளங்குவார்கள். இது உபயராசி. இரண்டு இடத்திலே நிலை கொள்ளக்கூடிய ராசி இந்த மிதுன ராசி, மிதுன லக்னம். ஆகவே மிதுன ராசி மிதுன லக்னத்திலே பிறந்தவர்கள் இரண்டு இடங்களிலே நிலை கொள்பவர்களாக இருப்பார்கள். ஒரு இடத்துல பிறப்பார்கள், இன்னொரு இடத்துல வாழ்க்கையை நடத்துவார்கள். ஆக அவர்களுக்கு இரண்டு இடங்களை நிலை கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த லக்னத்திற்கு மிகவும் உகந்த நிறம் என்றால் பச்சை நிறம். பச்சை நிறத்திலே அவர்கள் அணிந்து கொண்டு அவர்கள் எந்த காரியங்கள் செய்தாலும் நல்ல வெற்றியும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த லக்னத்திற்கு சுபராக இருக்கக்கூடியவர் Sukran உம் சனி பகவானும். இந்த Sukran உம் சனியும் தான் இந்த மிதுன லக்னம் மிதுன ராசிக்கு நல்ல சுப கிரகமாக யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்களாக இருக்கிறது. இந்த லக்னத்திற்கு, அதாவது மிதுன லக்னத்துக்கு லக்ன அதிபதி புதன். அந்த புதனுக்கு இரண்டாம் இடத்திலே அதிபதியாக இருக்கக்கூடியவர் சந்திரன். சந்திரன் பொதுவாக இந்த லக்னத்திற்கு மார்காதிபதி என்று கூறுவார்கள். இருந்தாலும் மார்க்கத்தை செய்ய மாட்டார். ஏனென்றால் உபய லக்னத்திற்கு சிறப்பு மாரகஸ்தானம் என்றால் ஏழாம் இடம், பதினொன்றாம் இடம். ஆகவே இரண்டாம் இடத்திற்குரியவனாக சந்திரன் இருந்தாலும் சந்திரன் மார்க்கம் செய்ய மாட்டார். பொதுவாக சந்திரன் என்பது மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதாவது குடும்பத்தில் ஏதாவது தேவையில்லாமல் மனக்குழப்பங்கள் ஏற்பட்டு அதன் பிறகு சரியாகும். இந்த லக்னத்துக்கு பாப கிரகமாக இருக்கக்கூடியவர் சூரியன், மூன்றாம் இடத்திற்குரியவர், அதாவது மறைவிடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன். ஆகவே இந்த லக்னத்திற்கு, அதாவது மிதுன லக்னத்திற்கு சூரியன் எந்த ராசியில இருக்கிறாரோ அந்த ராசி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அவர்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த லக்னத்திற்கு மாரகஸ்தானம் ஏழாம் இடம், பதினொன்றாம் இடம். ஏழாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு பகவான், பதினொன்றாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் Sevvai. இந்த Sevvai யும் குருவும் தான் இவர்களுக்கு மாரகர்கள், பிரச்சனை ஏற்படுத்தக்கூடியவர்கள். அந்த குரு Sevvai கூட இந்த லக்னத்திற்கு நல்ல இடங்களிலே ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் நிச்சயமாக மார்க்கம் செய்ய மாட்டார்கள், ஆனால் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். இந்த ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குரியவன் சந்திரனாக இருப்பதனால் பெண்களிடம் மிகவும் பிரியமாக பேசுவார்கள். மூன்றாம் இடத்திற்குரியவர் சூரியனாக இருப்பதனால் தைரியமாக செயல்படக்கூடியவர்கள். இவர்கள் ஆண்மை மிக்கவர்கள், அதாவது ஆண் ராசியிலே பிறந்தவர்கள் மூன்றாம் இடத்திற்குரிய சூரியனாக இருக்க அந்த ஆண்மை மிக்கவர்கள். நான்காம் இடத்திற்கு அதிபதியாக புதன் வருகிறார். ஆகவே இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்திலே பிறந்தவர்கள் பொதுவாக வியாபாரம் செய்வதில் வல்லவர்கள், நல்ல படிப்பாளிகள், படிப்பு சம்பந்தப்பட்டதில் வல்லவர்களாக இருப்பார்கள். ஐந்தாம் இடத்திற்குரியவன் Sukran ஆக இருப்பதனால் நல்ல குழந்தைகள், அழகான குழந்தைகள், தனக்கு விருப்பத்தை பூர்த்தி செய்யக்கூடிய குழந்தைகள் நிச்சயமாக பிறப்பார்கள். அதன் மூலமாக அவர்கள் சந்தோஷத்தை அடைவார்கள். ஆறாம் இடத்திற்குரியவன் Sevvai யாக இருப்பதனால் அவர்களுக்கு உஷ்ணம் அதிகமாக இருக்கும். உஷ்ணம் ஏற்பட்டு அதனால் உடல் பாதிப்பு ஏற்பட்டு அதன் பிறகு சரியாகும். ஆகவே இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் அவசியம் கார உணவுகளை சாப்பிடுவதை தவிர்த்து விடுவது நல்லது. ஏழாம் இடத்திற்குரியவன் குரு பகவான். பொதுவாக குரு பகவான், குரு என்பது சுப கிரகம். ஆனால் இந்த லக்னத்துக்கு பாதகாதிபதியாக மாரகாதிபதியாக இருக்கிறார். ஆகவே மிதுன லக்னத்துக்கு குரு நல்லவர் கிடையாது. இருந்தாலும் நல்ல குணமுடைய தெய்வ பலம் மிக்க நல்ல மனைவி அமைவாள் என்பது நிச்சயம் இருக்கிறது. அடுத்து ஏழாம் இடத்திற்குரியவர் குருவாக இருப்பதால் விரதம் அனுஷ்டிப்பதில் மிகுந்த ஈடுபாடுடையவர்கள் இந்த லக்னத்திற்கு வாழ்க்கை துணையாக அணைவார்கள். அடுத்து அஷ்டமாதிபதியாக Sanibhagwan வந்து அவரே பாக்கியாதிபதியாக இருக்கிறார். ஆகவே மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் நல்ல தீர்க்க ஆயுளை உடையவர்கள். அதாவது சாதாரணமாக எழுபது வயது, எழுபத்தைந்து வயது, எண்பது வயது என்று இருக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன லக்னத்துக்காரர்கள். ஆகவே தீர்க்க ஆயுள் என்பது உண்டு என்றால் அஷ்டமாதிபதியாக சனி வருகிறார். பொதுவாக சனிக்கு அஷ்டமாதிபத்தியம் என்பது கொடுப்பா கொடுக்காது, நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அவரே பாக்கியாதிபதியாகவும் இருக்கிறார். மேலும் கும்பம் என்பது அவருக்கு மூல திரிகோண ராசி.
ஆகவே அஷ்டமாதிபத்தியத்தை விட மூலத்திரிகோணம் என கும்பம் என்பது அவருக்கு மூலத்திரிகோண ராசியாக இருப்பதனால் சனி அவர்களுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். மேலும் புதனுக்கு சனி நட்பு கிரகமாகவே அமைந்திருக்கிறது. தொழில் ஸ்தானாபதி குரு பகவான். ஆகவே இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் தெய்வஸ்தலங்களுக்கு அருகிலே அவர்கள் வேலை செய்பவர்களாக இருப்பார்கள். அல்லது கல்விக்கூடங்களிலோ அல்லது கல்விக்கூடங்களுக்கு அருகிலோ வேலை செய்பவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட தொழில்தான், அந்த மாதிரி ஸ்தானங்கள் தான் அவர்களுக்கு தொழில் அமையும். அந்த தொழில்தான் நல்லபடியாக இருக்கும். வேறு இடங்களில் தொழில் செய்தால் பெரிய அளவிலே நன்மை தராது. ஆகவே கோயில்களுக்கு அல்லது தெய்வஸ்தலங்களுக்கு அருகிலோ அல்லது பள்ளிக்கூடம் கல்லூரிகளுக்கு அருகிலோ தொழில் செய்பவர்களாக அவர்கள் இருப்பார்கள். இந்த ராசிக்கு லாபாதிபதியாக Sevvai வந்தாலும் Sevvai இந்த ராசிக்கு எதிரி கிரகமாக இருக்கிறது. மேலும் இந்த ராசி லக்னத்திற்கு Sevvai மாரகாதிபதி, அதாவது ஆறு குடையனாக இருக்கிறார், ரோகாதிபதி. ஆகவே பெரிய லாபம் கிடைக்காது. இருக்கின்ற லாபத்தை வைத்து அவர்கள் சந்தோஷப்பட வேண்டியதுதான். இந்த லக்னத்துக்கு விரையாதிபதி Sukran ஆக இருக்கிறார். ஆகவே குழந்தைகளுக்காக எவ்வளவு வேண்டுமானாலும் செலவுகள் செய்யுங்கள், அதற்குரிய வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய செலவுகள் உங்களுக்கு அது முதலீடாகத்தான் இருக்கும். இந்த லக்னத்திற்கு பாக்யாதிபதியாக இருக்கக்கூடியவர் Sanibhagwan. ஆகவே இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்திலே பிறந்தவர்கள் Sanibhagwan என்று சொல்லக்கூடிய சனிக்கிழமை சனிக்கிழமை என்று ஆஞ்சநேயரையும் பெருமாளையும் வழிபாடு செய்வதும் மிகவும் சிறப்பானது. அதுவும் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை என்று அவசியம் பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த மிதுனத்திலே சூரியன் இருக்கும்போது ஆனி மாதம் என்று கூறுவார்கள். இந்த ஆனி மாதத்தில் வருகின்ற கேட்ட நட்சத்திரம் வந்து ஜேஷ்டாபிஷேகம் என்று கூறுவார்கள். அந்த ஜேஷ்டாபிஷேகம் என்று எல்லா பெருமாள் கோயில்களிலும் அபிஷேகங்கள், பெரிய அபிஷேகங்கள் நடக்கும். அந்த அபிஷேகத்தை நீங்கள் தரிசனம் செய்தால் நிச்சயமாக இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் நல்ல முன்னேற்றத்தையும் யோகத்தையும் அடைவார்கள். மேலும் புரட்டாசி மாதம் என்று ஒவ்வொரு சனிக்கிழமையும் விரதம் இருந்து ஏழுமலையானை வழிபாடு செய்வதும் மிகவும் சிறப்பானது. மேலும் புதன் என்பது அவதார விஷ்ணு என்று கூறுவார்கள். ஒரு முறையாவது புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் சேர்கின்ற நாளிலே நீங்கள் குருவாயூர் சென்று குருவாயூரப்பனை வணங்கிவிட்டு வர வேண்டும். இந்த வழிபாடுகளின் மூலமாக மிதுன ராசி மிதுன லக்னத்திலே பிறந்தவர்கள் சிறப்பான அந்தஸ்தையும் புகழையும் பெற்று நல்ல யோகத்தை பெறுவார்கள் என்பது உறுதி. இவ்வாறாக லக்னத்திற்கு எந்த லக்னத்திற்கு எந்த தேவதைகள் என்பதை பற்றியும், எப்படிப்பட்ட ஆடைகளை அணிவது என்பதை பற்றியும், எந்த லக்னத்திற்கு எப்படி நாம் வழிபாடுகள் செய்ய வேண்டும் என்பதையும் விரிவாக பார்த்தோம். மேலும் ஒவ்வொரு லக்னத்திலே பிறந்தவர்களும் இந்த வழிபாடுகள் செய்வதன் மூலமாக எல்லா தோஷங்களும் விலகப் பெற்று சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி. அடுத்து இந்த லக்ன பலன்களை பார்க்கும்போது இதை நீங்கள் ராசிக்கும் பார்க்கலாம்.
ராசிக்கும் பார்க்கலாம், லக்னத்திற்கும் பார்க்கலாம். லக்னத்திற்கு பிரதானமாக நடக்கும், ராசிக்கு ஒரு ஐம்பது சதவீதம் நன்றாக நடக்கும். ஆக லக்னத்திற்கும் ராசிக்கும் இந்த பலன்களை நீங்கள் தெரிந்து கொண்டு எப்படியெல்லாம் நீங்கள் இருக்க வேண்டும், அதாவது எந்தெந்த வழிமுறைகளை நீங்கள் செயல்பட வேண்டும் என்பதை பற்றி கூறினேன். இதை பற்றியெல்லாம் இதையெல்லாம் நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் செயல்பட்டால் உங்களுக்கு எதிர்காலத்தில் வரக்கூடிய அந்த சனி Peyarchi ஆனாலும் சரி, அல்லது குரு Peyarchi, அல்லது ராகுகேது Peyarchi, அல்லது Sevvai Peyarchi, எந்த Peyarchi ஆனாலும் சரி, இந்த பெயர்ச்சிகளுக்கெல்லாம் பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. மேலும் இந்த பரிகாரங்கள் ஒவ்வொரு லக்னத்திற்கும் சொல்ல பரிகாரங்கள் பரிகாரங்கள் எப்பொழுதுமே செய்தால் போதுமானது, எந்த தோஷமும் ஏற்படுத்தாது. மேலும் வாழ்க்கையில் அனைத்து விதமான சுபங்களையும் பெற்று சந்தோஷத்தை அடைத்து நிம்மதியான வாழ்க்கை, நிம்மதியான மன வாழ்க்கை, நிம்மதியான படிப்பு, நிம்மதியான தொழில், நிம்மதியான சந்தோஷம் ஆகியவற்றை பெற்று எல்லா வகையிலும் சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Start your amazing career with K S G Institutions and J K College of Nursing and Paramedical. A beautiful campus with fifteen U G programs, six P G programs and seven research programs. No donation, no capitation. Join K S G Institutions, Singanallur, Coimbatore.